J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பேச எடுத்துட்டது ஒவ்வொரு கண்டிஷனை பற்றி சொன்னோம். இப்போ வந்து எப்போ வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ரிப்போர்ட் பண்ணணும் மருத்துவர்கிட்ட அப்படிங்கிறத வந்து சொல்லுவோம். அதாவது மார்பக காம்புல இருந்து டிஸ்சார்ஜ் வந்ததுன்னா அந்த டிஸ்சார்ஜ் வந்து எப்படி இருக்குங்கிறத மொதல் கவனிக்கணும். ஒரு பக்கம் மட்டும் வருதான்னு கவனிக்கணும், இல்லைன்னா ரெண்டு பக்கம் வருதான்னு கவனிக்கணும். முதல்ல அது வந்து வாட்ரியாக இருக்கா, சீரியஸ் டிஸ்சார்ஜ் முதல்ல தண்ணி மாதிரி வருதா, அது தண்ணியிலே வந்து கொஞ்சம் திக்காக வர மாதிரி இருக்குதா, அப்புறம் வந்து பிளட் ஸ்டெயின்டாக வருதா, இல்லைன்னா கருப்பாக வருதா, இந்த மாதிரி வந்து கலரை வந்து நோட் பண்ணணும். எந்த பக்கம் வருதுன்னு பார்க்கணும். எல்லா காம்பு இதுலேயே வந்து காம்பில் வந்து ஆக்சுவலாக நிறையா ஓட்டைகள் இருக்கும். ஸோ அந்த டக்டல் ஓப்பனிங்கில் வந்து ஒரு இதில் மட்டும் வருதா, நிறைய இதுலேருந்து வருதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து உடனடியாக வந்து மருத்துவரை அணுகுங்கள். இது வந்து சாதாரண நோயோட வெளிப்பாடாக கூட இருக்கலாம், இல்லைன்னா அண்டர்லையிங் கார்சினோமான்னு சொல்லுவோம். உள்ளுக்குள்ளே வந்து அந்த கார்சினோமா இருந்தால் அதனுடைய வெளிப்பாடு வந்து இந்த மாதிரி சீரியஸ் டிஸ்சார்ஜாக வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டிஸ்சார்ஜ் வந்து நம்ம ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. சில நேரங்களில் வந்து ஒன்றுமே இல்லாமல் கூட வரலாம், நார்மல் ஃபிசியாலஜி கூட கொஞ்சம் இதாக வந்து வரலாம். ஆனால் எல்லா டிஸ்சார்ஜும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து மார்பக காம்புலேருந்து, அதாவது இப்போ நீங்கள் பால் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால் நிறுத்தின கொஞ்ச நாள்ல நிச்சயம் அதுக்கப்புறம் வரக்கூடாது. அந்த மாதிரி இப்போ எந்த நேரம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உடனடியாக அந்த செக்ரீஷனை எடுத்து you have to go in for அந்த செக்ரீஷனில் எதுவும் வந்து டிஸ்பிளாஸ்டிக் செல், அதாவது மாறுபட்ட செல் அமைப்பு உள்ளது இருக்குதான்னு பார்க்கணும். அப்படி இல்லை அண்டர்லையிங் பெத்தாலஜி, அடுத்து அல்ட்ராசவுண்ட் பண்ணணும். அண்டர்லையிங்காக வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை ஏதாவது லம்ப்பு கட்டி மாதிரி எதுவும் ஃபீல் ஆகுதா, அப்படி கட்டி இருந்ததுன்னா under the guidance of the ultrasound core cut பயாப்சின்னு சொல்லுவாங்க. அந்த இதை எடுத்துட்டு ஒரு நீடில் மட்டும், ஃபைன் நீடில் ஆஸ்பிரேஷன் சைட்டாலஜி இல்லைன்னா வந்து core cut பயாப்சின்னா அந்த இதை மட்டும் ஒரு சின்ன டிஷ்யூ எடுத்து அந்த மாதிரி பயாப்சி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெத்தடில் வந்து நிச்சயம் வந்து டயக்னோஸ் பண்ணணும். டிஸ்சார்ஜ் வர்றது வந்து நார்மல் கிடையாது. வாட்டரி டிஸ்சார்ஜ் வேணால் அதுவும் அக்கேஷனலாக அது ஒரு பிரஸ்ட்ல இருந்து வேணால் ஒரு வேளை சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக பால் கொடுக்கறத நிறுத்தின பிறகு காம்புல இருந்து நீர் மாதிரியோ இல்லை ஒரு ரத்தம் கலந்த நீரோ இல்லை ஒரு கருப்பு ஆல்டர்டுன்னு சொல்லுவோம், கருப்பு கலர் நீரோ அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா உடனடியாக அருகில் உள்ள மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் நிச்சயம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அந்த இதை எடுத்து அவங்களே இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அடுத்து என்னென்ன பண்ணணுன்றத சொல்லுவாங்க. ரொம்ப காமனாக பண்ண வேண்டியது வந்து அந்த நீர் எடுத்து ஸ்மியர் பண்ணி சைட்டாலஜி ஸ்டடின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எக்ஸாமினேஷன் பண்ணி சைட்டாலஜி ஸ்டடி பண்ணும்போது அதில் வந்து டிஸ்பிளாஸ்டிக் செல் இருக்கா, நார்மல் செல் மட்டும்தான் இருக்குதா, இல்லை வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நம்ம பயப்பட வேண்டாம். ரீஅஷூரன்ஸ் அதுக்கப்புறம் தேவைன்னா வந்து ரிப்பீட் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி இல்லை கொஞ்சம் ஒரு மாதிரி சந்தேகப்படுற மாதிரி டிஸ்பிளாஸ்டிக் செல் இருக்குது அப்படின்னா உடனடியாக நம்ம வந்து அல்ட்ராசவுண்ட் பண்ணி பார்க்கலாம், ஏதாவது லம்ப் எதுவும் இருக்குதா. அப்படி லம்ப் இருந்ததுன்னா under the guidance of ultrasound core cut பயாப்சின்னு சொல்லிட்டு அதுக்குன்னே தனியாக நீடில் இருக்குது. அந்த நீடில் வச்சு ஒரு கரெக்டாக அந்த லம்பில் இது பண்ணி ஒரு பயாப்சி எடுத்து அந்த பயாப்சி பண்ணும்போது நமக்கு வந்து டக்டல் கார்சினோமா வந்து ரொம்பவே காமனாக இருக்குங்க. சீரஸ் டிஸ்சார்ஜ் வரலாம், வாட்டரி டிஸ்சார்ஜ் வரலாம், பிளட் ஸ்டெயின் டிஸ்சார்ஜ் வரலாம். அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா டக்டல் அண்டர்லைங் டக்டல் கார்சினோமாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இது பண்ணணும். அந்த காம்பில் இருந்து பால் கொடுக்குற நேரம் தவிர நீரோ ரத்தம் கலந்த நீரோ கருப்பு கலர் நீரோ வந்தால் கண்டிப்பாக it has to be given importance. அதுக்கு வந்து நிச்சயம் முக்கியத்துவம் தரணும். அருகில் உள்ள மருத்துவரை அணுகி கண்டிப்பாக வந்து you subject yourself for investigation. கண்டிப்பாக வந்து சில பரிசோதனையெல்லாம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். சாதாரண மக்களுக்கு முப்பது வயசுக்கு மேலெல்லாம் வந்து பிரெஸ்ட்டில் வந்து அதுவும் பால் குடியெல்லாம் நிறுத்திட்டு அந்த குழந்தையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி இது பண்ண பிறகுலாம் வந்து அதில் வந்து டிஸ்சார்ஜ் வந்து வராது. வர்றது வந்து நார்மல் கிடையாது. டிஸ்சார்ஜ் வருதுன்னா அது நார்மல் கிடையாது. So you have to evaluate yourself. அது வந்து கண்டிப்பாக என்ன ஏதுங்கிறத பரிசோதனை பண்ணி கண்டிப்பாக இது பண்ணணும். அதே மாதிரி அக்கிளில் வந்து கட்டி வந்ததுன்னா இது வந்து எதனால் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். யூஸ்வலாக வந்து பிரெஸ்ட் மாஸ் வந்து there will be a extension சொல்லுவோம், ஆக்சிலரி டெய்ல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிரெஸ்ட் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் ஆகி ஆக்சிலால கீழே அந்த அக்கிள் இருக்கு இல்லையா, அந்த இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ நார்மல் ஆக்சிலரி டெய்ல் இருக்கு வந்து சின்னதாக இருந்ததுன்னா அது அப்படியே அன்னோட்டிஸாகவே போயிடும். சிலருக்கு எப்படின்னா பால் கொடுக்குற நேரத்துலலாம் ரொம்ப பெருசாக வரும். So it can be mistaken as a lymph நோடாக எடுத்துக்கலாம். ஒரு நெறிக்கட்டி இருக்குன்னு நினச்சிப்பாங்க, இல்லைன்னா வந்து லைப்போமாவான்னு நினச்சி இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சிலருக்கு வந்து extension of the axillary tail வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால ப்ராமினெண்ட்டாக இருந்ததுன்னா it can be mistaken for a லைப்போமாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா இருக்குன்னு நினைக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு நிணநீர் கட்டின்னு சொல்லுவாங்களே, லிம்ஃப் நோடு வந்து என்லார்ஜ் ஆகிடுச்சுன்னு நினச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம அல்ட்ராசவுண்ட் பண்ணாலே அந்த பிரெஸ்ட் டிஷ்யூங்கிறத வந்து அது மாடிஃபை பண்ணி சொல்லிடும். இது வந்து எக்ஸ்டென்ஷன் ஆஃப் the இது axillary tail of the breast தான், அது வந்து மார்பகத்தோட எக்ஸ்டென்ஷன் தான், இது வந்து லிம்ஃப் நோடு கிடையாது. அதே மாதிரி இது வந்து வேறு லைப்போமா பா கொழுப்பு கட்டியும் கிடையாதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம சப்ஜெக்ட் பண்ணிக்கிடலாம். அதே மாதிரி அந்த கட்டி வந்து சில நேரங்களில் வந்து ஆக்சிலரியில் மட்டுமே நோடு வரும், பிரெஸ்டில் வந்து லம்பே இருக்காதுங்க. இது கண்டுக்கவங்க ரொம்ப ரொம்ப ரேரானது. அதே கொஞ்சம் ரேரானதெல்லாம் சொல்லித்தரேன் இப்போ. அதாவது இப்போ வந்து ப்ரைமரி வந்து எங்கேயோ இருக்குங்க, பிரெஸ்டில் வந்து செகண்டரி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி லம்ப் வந்து பிரெஸ்டில் இல்லாமல் ஒன்லி ஆக்சிலரி நோடு மட்டும், ஆக்சிலரி நோடுனா அந்த நிணநீர் கட்டின்னு சொன்னேன் இல்லையா, அக்கில் வர்ற நிணநீர் கட்டி மட்டும் ஃபஸ்ட்டு ப்ரெசென்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரிலாம் வரும் பொழுது அந்த லிம்ஃப் நோடை வந்து பயாப்சி எடுக்கணும். அந்த லிம்ஃப் நோடில் வந்து எஃப்என்ஏசின்னு சொல்லுவாங்க, ஃபைன் நீடில் ஆஸ்பிரேஷன் சைட்டாலஜி, அது பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா அந்த நோடையே எடுத்து எக்ஸிஷனல் பயாப்சி மாதிரி பண்ணி நம்ம இது இது வந்து சாதாரண கட்டி தானா, இல்லைன்னா வந்து புத்துக்கட்டியோட பாதிப்பு இதில் இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். அதே மாதிரி ப்ரைமரி வேற எங்கேயோ இருக்கும், பிரெஸ்டில் இல்லாமல் வேற எங்கேயோ ப்ரைமரி இருந்து செகண்டரி வந்து பிரெஸ்ட்லேயோ இல்லைன்னா ஆக்சிலரி லிம்ஃப் நோட்லேயோ வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ப்ரைமரி எங்கன்றதை நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த மாதிரி இருக்குது. அது வந்து ரொம்ப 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 ரேருங்க. ஸோ அதை வந்து சும்மா தெரிஞ்சுக்க மட்டும் செய்யும், அவ்வளோதான். அடுத்தபடியாக வந்து இந்த ஆக்சிலரி டெய்ல் வந்து பிரெஸ்ட்டில் வந்து இருக்கிறது வந்து பால் கொடுக்குற ஸ்டேஜில் அதுவும் பெருசாகும். சிலருக்கு அன்கம்ஃபர்ட்டாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி அந்த கையை இது பண்ணுற இடத்துல அந்த மாதிரிலாம் கொஞ்சம் சிரமம் இருக்க தான் செய்யும். பால் கொடுக்குற நேரத்தில் ரொம்பவே வித்தியாசமாக இது வந்து ப்ரெசென்ட் ஆகும், கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்னு சொல்லலாம். சில தொந்தரவுகள் வந்து தர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து அடுத்து ஆட்டோமேட்டிக்காக பால் கொடுக்கறத நிறுத்தி அந்த பிரெஸ்ட் சைஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவும் வந்து இன்வல்யூட் ஆகிடும், சின்னதாகிடும். அதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே தெரியாது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரேராக வந்து இன்ஃப்ளமேட்ரி கார்சினோமா வந்து பிரெஸ்ட்னு ஒரு டைப் இருக்குங்க. இது வந்து எதுக்காக இதை நான் இப்போ சொல்கிறேன்னா, ஆர்டினரி மேஸ்டைட்டிஸ்னு வந்து it can be mistaken. அதாவது நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல வந்து மார்பகத்தில் வந்து இன்ஃப்ளமேஷன் வந்ததுன்னா மேஸ்டைட்டிஸ் சொல்லுவோம்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விகரஸ் ஒரு ஹைலி மெலிக்னன்ட் டைப் கூட ப்ரெசென்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலுமே பயாப்சி பண்ணிக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. Above forty lump in the breast, இல்லை லம்ப் இன் த ஆக்சில்லா, இல்லை serous discharge from the nipple, மார்பு காம்புலேருந்து நீர் வடியுது, அது பிளட் ஸ்டெயின்டாக இருக்கலாம், வாட்டர் ஸ்டெயின்டாக இருக்கலாம், ஆல்டர்ட் கலராக இருக்கலாம், அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா subject yourself for screen பண்ணி இன்வெஸ்டிகேட் எல்லாம் பண்ணிக்கோங்க. ஆர்டினரியாக டிஸ்சார்ஜ் வந்தால் டிஸ்சார்ஜ்லேருந்து சைட்டாலஜி ஸ்டடி, அதுக்கப்புறம் வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்டடி, அல்ட்ராசவுண்டில் வந்து கரெக்டாக இதாகலையா மேமோகிராஃபி. அபோவ் ஃபார்ட்டி டெஃபினட்டாக வந்து இந்த சந்தேகம்லாம் இருக்கிற மாதிரியோ ஒரு கட்டி அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக subject yourself for mammography. மேமோகிராஃபியில் நிச்சயம் வந்து radiation exposure very mini very minimal. So நம்ம வந்து தாராளமாக பண்ணிக்கிடலாம். அது வந்து பண்ணி நம்ம வந்து என்னங்கிறத ஏர்லியர் ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிக்கலாம். கண்டுபிடிச்சாச்சுன்னா அதுக்கு எதை வைத்தியம் பார்த்தாச்சுன்னா இப்போல்லாம் வந்து மல்டி மோடாலிட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்கனால கேன்சரே கண்டுபிடிச்சாலுமே ரொம்ப நல்லா வைத்தியம் பார்த்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணலாம். அது ஏர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிச்சா நல்லா கம்ப்ளீட் க்யூர் கூட கொடுக்கலாம். கார்சினோமா இன்சிட்டு, கார்சினோமா இந்த stage zero, stage one, two, two A, two B, three, four அப்படிலாம் வரும். இப்போ நீங்கள் அப்போ அந்த இன்வால்மெண்ட் ஆகுது ஸ்கின்னு, லம்பு சைஸு, அப்புறம் ஆக்சிலரி நோடு, இதெல்லாம் இது பண்ணி நம்ம ஸ்டேஜிங் பண்ணி ஆரம்ப கட்டத்தில் கண்டறிந்தால் நல்லா க்யூர் பண்ணலாம். லேட்டாக வந்தால் க்யூர் பண்ணலாம், பட் மாட்ரா மார்ட்டாலிட்டி அண்ட் மார்பிடிட்டி வந்து இருக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சந்தேகம் வந்ததுன்னா உடனடியாக இது பண்ணுங்கள். சரியா? தேவைப்பட்டால் நாற்பது வயதுக்கு மேற்பட்டால் subject yourself for mammography. இதுதான் என்னுடைய அட்வைஸ். கண்டிப்பாக வந்து நாற்பது வயசுக்கு மேலெல்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு மேமோகிராஃபியை பண்ணிக்கிறதுல தப்பே கிடையாது. சாதாரணமாக எதுவுமே தொந்தரவே இல்லாதவங்க போய் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஒரு கட்டி இருக்குது, ஒரு காம்புலேருந்து நீர் வடியுது, ஒரு நக்கில் வந்து நெறி கட்டி மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது, அந்த மாதிரி பட்டவங்க மட்டும் பண்ணால் போதும். எல்லாரெல்லாம் பண்ணணும்னு தேவை கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும், இல்லை ஃபை ஃபைப்ராய்டு நம்ம கட்டியிருக்கு எடுத்தாச்சு, இல்லை மதருக்கு வந்து சிஏ பிரஸ்ட் வந்து கஷ்டப்பட்டாங்க அப்படிலாம் ஒரு ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா above forty you can undergo for mammography. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.